மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்று என்ன பார்க்க போகின்றோம் மாணவர்களே? தரம் 6 புவியியல் பாடத்திற்கான பாடங்களை பார்க்க போகின்றோம். அதனுடைய பாட உள்ளடக்கங்கள் மற்றும் பாடங்களை பற்றிய விடயங்களை நாங்கள் இனி தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. முதலில் பாட உள்ளடக்கங்கள். முதலாவது பாடமாக தரம் 6 புவியியல் பாடத்திலே பாடசாலையும் அதன் அயற்சூழலும் என்ற பாடம் அமைந்திருக்கிறது. அந்த பாடம் தொடர்பான விடயங்களைத்தான் நாங்கள் முதன் முதலாக கற்கப் போகின்றோம். ஏனையவற்றையும் பார்க்கலாம். இரண்டாவது பாடமாக இருப்பது வீட்டின் அயற்சூழலில் உள்ள நிலத்தின் இயல்புகள். அதாவது வீடு மற்றும் அது சார்ந்த அயற்சூழலில் இருக்கின்ற ஏனைய நில இயல்புகள் பற்றி நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும் இந்த பாடத்தினூடாக. அடுத்து மூன்றாவது பாடமாக இதில் இருக்கின்றது உங்கள் வீட்டுக்கு அருகிலுள்ள சூழலை சிறப்பாக பேணுதல். அதாவது உங்களுடைய வீடுகளுக்கு அருகிலே இருக்கின்ற சூழலையும் வளங்களையும் சிறப்பாக பேணுதல் என்ற ஒரு கருப்பொருளை உள்ளடக்கிய பாடம்தான் மூன்றாவது பாடமாக இருக்கின்றது. அதனை நாங்கள் தொடர்ந்து ஏனைய வகுப்புகளில் காணக்கூடியதாக இருக்கும். அடுத்து நான்காவது பாடமாக இருப்பது இலங்கையின் அமைவிடம். அதாவது நான்காவது பாடமாக இருப்பது இலங்கையின் அமைவிடம். இவ்வாறு நான்கு பிரதான பாடப்பகுதிகளை கொண்டதாக இந்த தரம் 6 புவியியல் பாடமானது அமைந்திருக்கிறது. நாங்கள் முதலாவதாக முதலாவது பாடத்தினை கற்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. நாங்கள் பார்க்க போவது முதலாவது பாடமாக பாடசாலையும் அதன் அயற்சூழலும். அதாவது எமது சமூகத்தின் முக்கிய செல்வங்களாக இருக்கிறவர்கள்தான் குழந்தைகள். அதாவது எங்களுடைய சமூகம், ஒவ்வொரு சமூகம் எந்த சமூகமாக இருந்தாலும் அந்த ஒவ்வொரு சமூகத்தின்றையும் முக்கியமான செல்வங்களாக இருக்கிறதான் குழந்தைகள். இவர்கள் சிறு பராயத்திலிருந்து தமது குடும்பத்தில் உள்ள பெற்றோர் மற்றும் வயது வந்தோர்களிடமிருந்து தமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான அத்தியாவசியமான ஆரம்ப கல்வியினை பெற்றுக்கொள்கிறார்கள். அதாவது ஒரு சமூகத்தின் ஒரு செல்வங்கள் என்று சொல்லப்படுகிறதால் இந்த குழந்தைகள். இந்த குழந்தைகளானவர், நீங்களும் குழந்தைகளாக இருந்திருப்பீர்கள், நாங்களும் குழந்தையாக இருந்திருக்கின்றோம். அதாவது நாங்கள் அறிந்த விடயம்தான், சிறு வயதிலிருந்து பெற்றோரிடமிருந்து தான் நாங்கள் பள்ளிகளுக்கு செல்ல ஆரம்பிக்கின்றோம். அந்த காலப்பகுதியிலிருந்து முதல் முதலாக நாங்கள் கற்று பாடசாலைகளுக்கு சென்று தான் நாங்கள் என்ன செய்கின்றோம், நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு சிறந்த வழிகாட்டியாக மாறுவதற்கு எங்களுக்கு சிறந்த உறுதுணையாக இருக்கிறதான் பாடசாலை. இனி நாங்கள் அந்த பாடசாலை பற்றியும் அந்த பாடசாலையிலே இருக்கின்ற ஏனைய சூழல்கள் பற்றியும் தான் இதிலே கற்கப் போகின்றோம். தொடர்ந்து அவதானிங்கள் மாணவர்களே. அதாவது குழந்தைகள் வளர்ச்சி அடையும் போது பாடசாலை குழந்தைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கும் முறையான நிறுவனமாக விளங்குகிறது.
அதாவது குழந்தைகளானவர் ஒவ்வொரு படிமுறையாக வளர்ச்சி அடையும் போது ஒரு பெரிய வயதினை அடையும் வரை அதற்கான ஒரு சிறந்த ஒரு கல்விக்கூடமாக இருக்கிறது தான் இந்த பாடசாலை. அந்த பாடசாலையானது இங்கே இலங்கையில் அதிகளவிலான பாடசாலைகள் இருக்கின்றது. இலங்கையில் இருக்கின்ற அந்த இலவச கல்வியை பிரயோகப்படுத்தி அனைத்து மாணவர்களும் கற்று சிறந்த முறையில் வருகிறார்கள். அதை போல நீங்களும் சிறந்த முறையில் வர வேண்டும் மாணவர்களே. இனி தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. அதாவது இலங்கையில அதிகமான பாடசாலைகள் காணப்படுகின்றது. பாடசாலையும் ஒரு சூழலினுள் உள்ளடங்குகின்றது. அந்த பாடசாலை சூழலில் கூட பல்வேறு வகையான ஏனைய சூழல்களும் உள்ளடங்கி இருக்கும். அதாவது ஒரு கிராமமாக இருக்கலாம், நகரமாக இருக்கலாம், மலை நாடாக இருக்கலாம், கடற்கரை ஓரங்களாக இருக்கலாம். இவ்வாறான பகுதிகளெல்லாம் பாடசாலைகளை அண்டி இருக்கின்ற ஏனைய சூழல்கள் அல்லது ஏனைய இந்த இவ்வாறான ஏனைய சூழல்களை அண்டி பாடசாலைகள் இருக்கின்றது என்றும் கூறக்கூடியதாக இருக்கும். எல்லா பாடசாலைகளும் இவ்வாறான சூழல்களை அண்டி இருக்காது. எனினும் இதிலே கூறிய ஏதாவது ஒரு கூறினை, சூழல் கூறினை அண்டி இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொண்ட விடயம்தான் மாணவர்களே. இனி நாங்கள் பார்ப்போம் மாணவர்களே, பாடசாலையின் அமைவிடத்தை இனங்காணுதல். பாடசாலை ஒன்றின்ற அமைவிடத்தை இனங்காணுதல் என்ற பகுதியை நாங்கள் இனி பார்க்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. பாருங்கள், தெளிவாக பார்க்கலாம் மாணவர்களே. பாடசாலை என்பது இதிலே கீழ்ப்பகுதியிலிருந்து அவ்வாறு அந்த பாடசாலையின் அந்த பகுதியான அமைவிடமானது கீழே இருந்து மேலாக விரிவடைந்து செல்வதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதாவது பாடசாலை, அதனை தொடர்ந்து கிராம உத்தியோகத்தர் பிரிவு, அடுத்து பிரதேச செயலர் பிரிவு, அதனை அடுத்து மாவட்டம், மாவட்டத்தினை அடுத்து மாகாணம் என்றவாறாக அந்த பாடசாலையின் அமைவிட பாங்கானது விரிவடைந்து செல்வதனை நீங்கள் இதனூடாக காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதாவது உங்கள் பாடசாலை அமைந்துள்ள கிராமம் அல்லது நகரம் என எது என வினாவினால் அதற்கு நாங்கள் இலகுவா இனி விடையளிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது உங்களுடைய பாடசாலை எங்கே இருக்குது, எந்த கிராமத்தில் இருக்குது, எந்த நகரத்தை அண்டி இருக்குது, அதாவது எந்த கிராமண்டாவே உங்களுக்கு விளங்கணும் எந்த நகரத்தில் இருக்குண்டு, சரியா? அதை நீங்கள் இனி இலகுவாக பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. எனினும் நீங்கள் நிர்வாக பிரிவின் அடிப்படையில் உங்கள் பாடசாலையின் அமைவிடத்தை வினவினா உங்களுக்கு விடை கூற முடியுமா? இல்லை. ஏனெனில் நாங்கள் அது தொடர்பான விடயங்களை இனி கற்கவில்லை. இனி அது தொடர்பான விடயங்களைத்தான் இனி கற்கப் போகின்றோம் மாணவர்களே. அதாவது நிர்வாக பிரிவின் அடிப்படையில் பாடசாலையின் அமைவிடத்தை கற்கப் போகின்றோம். தொடர்ந்தும் பார்த்து கொண்டிருங்கள் மாணவர்களே. இது பிரதேச நிர்வாக படிமுறையில் தான் இது பாடசாலையின் அமைவிடம் நாங்கள் ஏலவே கூறியது. இனி நாங்கள் நிர்வாக பிரிவின் அடிப்படையில் தான் கூறப்போகின்றோம்.
அதாவது பாடசாலை அமைந்திருக்கின்ற ஒரு பாடசாலையான அமைந்திருக்கின்ற மிகச்சிறிய நிர்வாக அலகுதான் கிராமம். ஒரு பாடசாலை அமைந்திருக்கின்ற மிகச்சிறிய நிர்வாக அலகுதான் ஒரு பகுதி தான் கிராமம். அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு நிர்வாக அலகுதான் கிராம உத்தியோகத்தர் பிரிவு. அதாவது பாடசாலை அமைந்திருக்கின்ற ஒரு மிகச்சிறிய நிர்வாகம் தான் இது பிரிவு தான் கிராமம். அங்கே இருக்கின்ற ஒரு பிரிவு அலகுதான் கிராம உத்தியோகத்தர் பிரிவு. அடுத்து ஒரு கிராமம் அல்லது பல கிராமங்கள் ஒன்றிணைந்துதான் கிராம உத்தியோகத்தர் பிரிவு உருவாகின்றது. அதாவது மாணவர்களே, ஒரு கிராமம் அல்லது பல கிராமங்கள் ஒன்றிணைந்துதான் கிராம உத்தியோகத்தர் பிரிவு உருவாக்கப்படுகிறது. ஒரு கிராமம் மட்டுமல்ல, பல கிராமங்கள் ஒன்றிணைவதால் தான் கிராம உத்தியோகத்தர் பிரிவு என்பது இவ்வாறு கட்டியெழுப்பப்பட்டிருக்கிறது மாணவர்களே. அடுத்து நகரம் ஒன்று பல கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளை கொண்டதாக இருக்கும். ஒரு நகரம் என்றது ஒரு யாழ் நகரம் என்று உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் பல ஒரு நகரம் என்றது, அதாவது யாழ் நகரத்தினையே நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொண்டால் பல கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளை ஒன்றிணைந்துதான் ஒரு நகரம் உருவாக்கி இருக்கிறது. சரியா மாணவர்களே? கிராம உத்தியோகத்தர் பிரிவுக்கு பெயரும் இலக்கமும் உண்டு. சரியா? அதாவது கிராம உத்தியோகத்தர் பிரிவு என்றாலே அதற்கு ஒரு பேரும் இலக்கமும் இருக்கும் மாணவர்களே. அதனை நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பெரியவர்கள், பெற்றோர்களினூடாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அல்லது அந்த கிராம உத்தியோகத்தரை கேட்டு கூட நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் அதை அறிந்து வைத்திருக்க வேண்டும் மாணவர்களே. ஏனெனில் இது தொடர்பான வினாக்கள் கட்டாயம் தரம் 6 புவியியல் மாணவர்களுக்கு வினவப்படும். சரியா மாணவர்களே? அடுத்து கிராம உத்தியோகத்தர் பிரிவுகள் பல ஒன்றிணையும் போது பிரதேச செயலாளர் பிரிவும், பிரதேச செயலர் பிரிவு பல ஒன்றிணையும் போது மாவட்டமும் உருவாகின்றது. அதாவது கிராம உத்தியோகத்தர் பிரிவுகள் பல ஒன்றிணையும் போது பிரதேச செயலகமும், பிரதேச செயலகங்கள் பல ஒன்றிணையும் போது மாவட்டமும் உருவாகின்றது. அதே போல மாவட்டங்கள் பல ஒன்றிணையும் போது மாகாணங்களும் உருவாகின்றது. சரியா மாணவர்களே? அதாவது இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் ஒன்றிணைந்தால்தான் மிகப்பெரிய நிர்வாக அலகான மாகாணம் உருவாகின்றது. நீங்கள் இதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. மாணவர்களை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். இதிலே உதாரணமாக என்னுடைய கிராம அலுவலகர் பிரிவு, பிரதேச செயலர் பிரிவை வைத்து உங்களுக்கு உதாரணமாக நான் காண்பிக்கிறேன் பாருங்கள் மாணவர்கள். கூறுகின்றேன், உங்கள் பாடசாலையில் அமைந்துள்ள கிராமம் அல்லது நகரம். அதாவது நான் இப்போ ஒரு மாணவன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நான் அதுக்கான விடைகளை அளிக்கப் போகின்றேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் கூறுகிறேன் பாருங்கள். கிராம உத்தியோகத்தர் பிரிவின் பெயரும் இலக்கமும். என்னுடைய கிராம உத்தியோகத்தர் பெயர் பிரிவின் பெயர் இடைக்காடு. சரியா? அதாவது என்னுடைய கிராம உத்தியோகத்தர் பெயர் என்ற பிரிவின் பெயர் இடைக்காடு. அதற்குரிய இலக்கம் J283. J283 அதற்குரிய இலக்கம். அதாவது கிராம உத்தியோகத்தர் பிரிவு என்னுடையது இடைக்காடு, அதற்கான இலக்கம் J283. J என்று தான் ஆரம்பிக்கும் எப்பொழுதும். ஏனென்றால் எங்களுடைய அதாவது யாழ் மாவட்டத்துக்குரிய, அதனால ஜே என்று தான் அதாவது ஆரம்பிக்கும். அடுத்து பிரதேச செயலர் பிரிவு. என்னுடைய பிரதேச செயலர் பிரிவானது கோப்பாய். என்னுடைய பிரதேச செயலர் பிரிவானது கோப்பாய் பிரிவுக்குரியது. அதனாலே நான் கோப்பாய் என்று கூறுகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாக மாறுபடும். அதை நீங்கள் உங்களுடைய பெரியவர்கள் பெற்றோர்களாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து மாவட்டம். என்னுடைய மாவட்டம், நான் வாழ்கின்ற மாவட்டம் யாழ் மாவட்டம். அடுத்து நாம் வாழுகின்ற மாகாணம் வட மாகாணம். சரியா மாணவர்களே? இவ்வாறு ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஒவ்வொரு நபர்களுக்கும் அது மாற்றமடையும். அதனை நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களினூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்கள். இவற்றை நீங்கள் கட்டாயமாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்து மாணவர்களை தொடர்ந்தும் பார்க்கலாம். நமது நாட்டிலே இருக்கின்ற மாகாணங்கள் மாவட்டங்கள் பற்றி நாங்கள் இனி பார்க்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இந்த மேலே இதிலே காண்பிக்கப்பட்டிருப்பது யாழ்ப்பாணம், அடுத்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா போன்றவற்றை உள்ளடக்கிய இந்த 5 மாவட்டங்களையும் உள்ளடக்கியதுதான் வடமாகாணம். சரியா மாணவர்களே? யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் இந்த 5 மாவட்டங்களையும் உள்ளடக்கிய மாகாணம்தான் வடமாகாணம். நான் ஏற்கனவே கூறியது போல 2 அல்லது 2ற்கு மேற்பட்ட மாவட்டங்களை உள்ளடக்கி உருவாகுவதுதான் மாகாணம். அடுத்து இது வடமாகாணம் என்று கூறப்படுகின்றது. அடுத்து நாங்கள் பார்க்க போவது கிழக்கு மாகாணம். கிழக்கு மாகாணத்தில் உள்ளடங்குபவை எனில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை. திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்றவை கிழக்கு மாகாணத்தில் உள்ளடங்குகின்ற மாவட்டங்கள் ஆகும். இது கரையோரம் சார்ந்த பகுதிகள். அடுத்து வடமத்திய மாகாணம். வடமத்திய மாகாணத்தில் உள்ளடங்குபவை அனுராதபுரம், பொலனறுவை. அதாவது வரலாற்று ரீதியான அதிகமான வரலாற்று பிரசித்தி பெற்ற அந்த வரலாற்று ரீதியான ஒரு இடங்களாகத்தான் இந்த அனுராதபுரம், பொலனறுவை கொள்ளப்படுகிறது. அதை நீங்கள் வரலாற்று பாடங்களிலே ஏலவே கற்றிருப்பீர்கள் மாணவர்களே.
அடுத்து பார்த்தீர்கள் என்றால் மத்திய மாகாணம். மத்திய மாகாணத்தில் உள்ளடங்குபவை கண்டி, மாத்தளை, நுவரேலியா. கண்டி, மாத்தளை, நுவரேலியா இதெல்லாம் ஒரு மலைப்பாங்கான பிரதேசங்கள். சரியா? மத்திய பகுதி இது இலங்கையில் இருக்கின்ற மத்திய பகுதி. இதை நீங்கள் ஏற்கனவே கற்றிருப்பீர்கள் மாணவர்களே. அடுத்து ஊவா மாகாணம், பதுளை, மொனராகலை. பதுளையும் மொனராகலையும் ஊவா மாகாணங்களுக்குள் உள்ளடக்கப்படுகின்றது மாணவர்களே. அடுத்து தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. சப்ரகமுவ மாகாணம். சப்ரகமுவ மாகாணத்துல கேகாலையும் ரத்தினபுரி போன்ற மாவட்டங்கள் உள்ளடங்குகின்றன. சப்ரகமுவ மாகாணத்துல கேகாலை, ரத்தினபுரி. அடுத்து மேல் மாகாணம் கொழும்பு, களுத்துறை, கம்பகா. மேல் மாகாணத்தில் இது உள்ளடங்குகின்றது கொழும்பு, களுத்துறை, கம்பகா. அதாவது இலங்கையின் தலைநகரம், அதாவது கொழும்பு. கொழும்பு பகுதி மேல் மாகாணத்தில் தான் உள்ளடங்குகின்றது. அடுத்து வடமேல் மாகாணம் குருநாகல், புத்தளம். குருநாகல், புத்தளம் போன்றவை வடமேல் மாகாணத்துக்குள்ள உள்ளடங்குகின்றது. இன்னொரு மாகாணம் இருக்கின்றது தென் மாகாணம். தென் மாகாணத்துல காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை. மாத்தறை, மாத்தளை இரண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது மாணவர்களே, அவதானித்துக் கொள்ளுங்கள். மாத்தறை வேற, மாத்தளை வேற. மாத்தளை என்பது மத்திய மாகாணம், மாத்தறை என்பது தென் மாகாணம். கவனமாக கற்றுக்கொள்ளுங்கள் மாணவர்களை. நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். இதிலே நாங்கள் ஒரு உதாரணமாக நாங்கள் பார்க்க போகின்றோம். அதாவது ஒரு பாடசாலையின் அடையாளத்தை குறித்து காட்டுவதற்கு பாடசாலையின் பெயரோட கல்வி பிரிவு, வலயம், மாவட்டம், மாகாணம் என்பவற்றின் பெயரினையும் இதில் எப்படி அறியலாம் என்று பார்க்கலாம். அதாவது ஒரு மாணவனை உதாரணப்படுத்தி இதிலே ஒரு குறிப்பானது காட்டப்பட்டிருக்கிறது, பார்க்கலாம் மாணவர்களே. அதாவது ஏயில குறிக்கப்பட்டிருக்கிறது. ஏ என்றது ஒரு வடமேல் மாகாணத்திலே இருக்கின்ற சிலாபம் கல்வி வலயத்தின் வெண்ணப்புவ கோட்ட கல்வி பிரிவில் அமைந்திருக்கிறது. அதாவது வடமேல் மாகாணம், வா மே என்பது வடமேல் மாகாணம். அடுத்தது வா மே மான் மா வா மே மான்றது வடமேல் மாகாணம். அடுத்து சி லான்றது சிலாபம். அடுத்த வே இன்னன்றது வெண்ணப்புவ, சிலாபத்தில் இருக்கின்ற வெண்ணப்பு என்ற இடம், சிலாபத்தில் இருக்கின்ற வெண்ணப்புவ என்ற இடம். அடுத்த திக்வெல, அந்த பாடசாலையின் பேர் என்னண்டா திக்வெல கனிஷ்ட வித்தியாலயம் யோகியான என்பதுதான் இந்த பாடசாலையின் பெயர். அடுத்தது அந்த வெண்ணப்பூ என்பது அந்த கோட்டக்கல்வி பிரிவு, அந்த பாடசாலைக்குரிய கோட்டக்கல்வி பிரிவு. அடுத்த பாடசாலை பியை பாருங்க, யாழ் மானிப்பாய் இந்து கல்லூரி, மானிப்பாய் யாழ்ப்பாணம். அதாவது பாடசாலை பி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வலிகாமம் என்ற கல்வி பிரிவில் அமைந்திருக்கிறது என்று இதிலே கூறப்பட்டிருக்கிறது மாணவர்களே. இவ்வாறு தான் உங்களுடைய பாடசாலைகளும் அமைந்திருக்கும். இதே போல நீங்கள் வினாக்கள் தொடுக்கப்பட்டால் நீங்கள் இவ்வாறு குறிப்பிட வேண்டும். இதை பாருங்கள் மாணவர்களே, இந்த பாடசாலையில இருக்கின்ற பல்வேறுபட்ட சூழல்கள் இதை நீங்கள் இதில் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது பாடசாலைக்கு பக்கத்திலேயே பாருங்க ஒரு வங்கி இருப்பது போல காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து மலைப்பாங்கான சூழல், ஒரு சமதரியான சூழல் இருப்பது போல இதில் சித்தரிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் இந்த படத்தை அவதானிப்பதனூடாக இனங்காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இது இவ்வாறு தான் ஒரு பாடசாலைக்கு அருகே இருக்கின்ற ஒரு ஏனைய சூழல் பகுதிகள். அடுத்து மாணவர்களை தொடர்ந்து பார்க்கலாம். திசையை அறிந்து கொள்ளல். திசை என்றது எங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமானது. ஏதாவது ஒரு இடத்துல நாங்கள் மாறி ஒரு இடத்துல நாங்கள் காணாமல் போய்விட்டால் அதற்கு உதவுவது திசை. திசையை அறிந்துதான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை பயணிக்கின்றது என்றே சொல்லலாம் மாணவர்களே. சூரியன் காலையில் உதிப்பது தொடக்கம் மறைவது வரை எல்லாவற்றுக்கும் ஆதாரம் அமைவது திசை. திசை அடிப்படையாக கொண்டுதான் நமது வாழ்க்கையே பயணிக்கிறது. அடுத்ததாக நாங்கள் திசையை அறிந்து கொள்ளல் பற்றி பார்க்கலாம். திட்டப்படம் ஒன்றினை வரையும் போது திசையை குறிப்பிடுதல் மிகவும் முக்கியமானது. அதாவது ஒரு பாடசாலை திட்டப்படமோ எந்த ஒரு படமாக எந்த ஒரு திட்டப்படம் வரையும் போதும் அடிப்படை அமைகின்ற விடயம்தான் திசை. திசையைத்தான் முதன் முதலாக குறித்து கொள்ள வேண்டும். அதனை அடிப்படையாக கொண்டுதான் திட்டப்படம் ஒன்று வரையப்படுகிறது என்பதை நீங்கள் இதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. சரியாக திசையை அறிந்து கொள்வதற்காக திசை அறிகருவி பயன்படுத்தப்படுகிறது. அதாவது திசையை அறிந்து கொள்வதற்காக ஒரு செம்மையான முறையில திசையை அறிந்து கொள்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு கருவிதான் அல்லது உபகரணம் தான் திசை அறி கருவி. அந்த திசை அறி கருவியை ஆதாரமாக கொண்டுதான் திசை ஒவ்வொன்றும் கணிப்பிடப்படுகிறது. அடுத்த பாடசாலையில் உள்ள திசையறி கருவியை பயன்படுத்தி உங்கள் வகுப்பறைக்கு அருகிலிருந்து வடக்கு திசையை அறிந்து கொள்ளுங்கள் என்றவாறு ஒரு செயற்பாடு இதில் கூறப்பட்டிருக்கின்றது. இதனை நீங்கள் உங்களுடைய பாடசாலைகளினூடாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மாணவர்கள் இதிலே பாருங்கள், திசைகள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, ஏனையவை உபதிசைகள். இது பிரதான திசைகள். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, ஏனையவை இதில் இருக்கின்ற உபதிசைகள். அதாவது வடக்குக்கும் கிழக்குக்கும் நடுவில் இருப்பது வடகிழக்கு, இடையில் இருப்பது. அடுத்த கிழக்குக்கும் தெற்குக்கும் இடையில் இருப்பது தென்கிழக்கு. அடுத்தது தெற்குக்கும் மேற்குக்கும் இடையில் இருப்பது தென்மேற்கு. அதே போல மேற்குக்கும் வடக்கு திசைக்கும் இடையில் இருப்பது வடமேற்கு. இவ்வாறாக திசைகளானவை நான்கு திசைகளையும் பிரதான திசைகளையும் ஏனைய நான்கு உபதிசைகளையும் கொண்டிருக்கும்.
மாணவர்களே, இதிலே பாருங்கள், ஒரு செயற்பாடு தரப்பட்டிருக்கிறது. வடக்கு திசைக்கும் கிழக்கு திசைக்கும் இடையே இருக்கின்ற என்ன திசை அமைந்துள்ளது என்று கேட்கப்பட்டிருக்கிறது வினா. அதாவது வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையே இருக்கின்ற திசை வடகிழக்கு திசை. அதை ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருக்கின்றேன் மாணவர்களே. அடுத்து கிழக்கிற்கும் தெற்குக்கும் இடையே அமைந்துள்ளது டேஸ் திசையாகும். அதாவது என்ன திசை என்று இடைவெளியில போடணும் நீங்க. அதாவது கிழக்குக்கும் தெற்குக்கும் இடையில இருக்கிறது தென்கிழக்கு. அடுத்து டேஸ் திசை தெற்குக்கும் மேற்குக்கும் இடையில் அமைந்துள்ளது. அதாவது இடைவெளியில என்ன திசை வரணும் என்று நீங்கள் இதில் போடணும். அதாவது தென்மேற்கு திசை. அதாவது தெற்குக்கும் மேற்குக்கும் இடையில் அமைந்திருக்கின்ற திசை யாதெனில் தென்மேற்கு திசை. அடுத்து மேற்கிற்கும் வடக்கிற்கும் டேஸ் திசை அமைந்துள்ளது. அதாவது மேற்கிற்கும் வடக்கிற்கும் இடையில் வடமேற்கு திசை அமைந்துள்ளது என்று இதிலே நீங்கள் குறிப்பிட வேண்டும் மாணவர்களே. எனவே மாணவர்களே, உங்களுக்கு திசைகள் தொடர்பான விடயங்கள் எல்லாம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும் மாணவர்களே. அடுத்து இன்னொரு உத்தி, அதாவது உங்களால திசையை அறிந்து கொள்ள முடியவில்லை, அதாவது திசை அறி கருவி இல்லை உங்கள்கிட்ட, அந்த சந்தர்ப்பத்துல ஒரு இடத்துல நீங்க மாறி போயிட்டீங்க, சரியா? மாறி ஒரு இடத்துல நீங்கள் இடமே தெரியாம ஒரு திக்கு தெரியாத ஒரு காட்டுல நின்றுட்டீங்கன்னா உங்களுக்கு திசையே தெரியலைன்னா அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் உங்கள்ட்ட திசை அறி கருவியும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் நீங்க என்ன செய்யணும்னா அதுக்கான ஒரு உத்தியும் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு இப்ப சொல்லித்தரப்போறேன். அதாவது திசை அறிகருவி இல்லாத சந்தர்ப்பங்கள்ல காலையில் சூரியன் உதிக்கும் திசையை கொண்டு, சூரியன் திசை உதிக்கின்ற திசையை கொண்டு உங்களால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறாயின் சூரியன் உதிக்கும் திசையை பார்த்து இரண்டு கைகளையும் இரண்டு பக்கமும் நீட்டி நிற்கும் போது உங்கள் வலது கை தெற்கு திசையை காட்டி நிற்கும். சரியா? அதாவது சூரியன் உதிக்கிற திசையை மையமாக வச்சு நீங்க என்ன செய்யணும்னா இரண்டு கைகளையும் இரண்டு பக்கமும் நீட்டி நிற்க உங்கள் வலது கை தெற்கு திசையை என்ன செய்யும், காட்டி நிற்கும். அதனூடாக அது தெற்கு திசை என்று நீங்கள் இலகுவாக இனங்காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து அதற்கெதிராக உங்கள் இடதுகை காட்டும் திசை வடக்கு திசையாகும். சரியா? அதற்கு எதிராக நீங்கள் காட்டுகின்ற திசை வடக்கு திசையாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் மாணவர்களே. அடுத்து இதன் மூலமாக நீங்கள் ஏனைய திசைகளையும் அவ்வாறாக ஒழுங்குமுறையில் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கலாம். ஒரு இடத்துல நாங்கள் காணாமல் போய்விட்டால் அதற்கு உதவுவது திசை. திசையை அறிந்துதான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை பயணிக்கின்றது என்றே சொல்லலாம் மாணவர்களே. சூரியன் காலையில் உதிப்பது தொடக்கம் மறைவது வரை எல்லாவற்றுக்கும் ஆதாரம் அமைவது திசை. திசை அடிப்படையாக கொண்டுதான் நமது வாழ்க்கையே பயணிக்கிறது. அடுத்ததாக நாங்கள் திசையை அறிந்து கொள்ளல் பற்றி பார்க்கலாம். திட்டப்படம் ஒன்றினை வரையும் போது திசையை குறிப்பிடுதல் மிகவும் முக்கியமானது. அதாவது ஒரு பாடசாலை திட்டப்படமோ எந்த ஒரு படமாக எந்த ஒரு திட்டப்படம் வரையும் போதும் அடிப்படை அமைகின்ற விடயம்தான் திசை. திசையைத்தான் முதன் முதலாக குறித்து கொள்ள வேண்டும். அதனை அடிப்படையாக கொண்டுதான் திட்டப்படம் ஒன்று வரையப்படுகிறது என்பதை நீங்கள் இதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே.
சரியாக திசையை அறிந்து கொள்வதற்காக திசை அறிகருவி பயன்படுத்தப்படுகிறது. அதாவது திசையை அறிந்து கொள்வதற்காக, ஒரு செம்மையான முறையில திசையை அறிந்து கொள்வதற்காக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு கருவிதான் அல்லது உபகரணம் தான் திசையறி கருவி. அந்த திசையறி கருவியை ஆதாரமாக கொண்டுதான் திசை ஒவ்வொன்றும் கணிப்பிடப்படுகிறது. அடுத்த, பாடசாலையில் உள்ள திசையறி கருவியை பயன்படுத்தி உங்கள் வகுப்பறைக்கு அருகிலிருந்து வடக்கு திசையை அறிந்து கொள்ளுங்கள் என்றவாறு ஒரு செயற்பாடு இதில் கூறப்பட்டிருக்கின்றது. இதனை நீங்கள் உங்களுடைய பாடசாலைகளினூடாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மாணவர்கள் இதிலே பாருங்கள், திசைகள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, ஏனையவை உபதிசைகள். இது பிரதான திசைகள். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, ஏனையவை இதில் இருக்கின்ற உபதிசைகள். அதாவது வடக்குக்கும் கிழக்குக்கும் நடுவில் இருப்பது வடகிழக்கு, இடையில் இருப்பது. அடுத்த கிழக்குக்கும் தெற்குக்கும் இடையில் இருப்பது தென்கிழக்கு. அடுத்தது தெற்குக்கும் மேற்குக்கும் இடையில் இருப்பது தென்மேற்கு. அதே போல மேற்கிற்கும் வடக்கு திசைக்கும் இடையில் இருப்பது வடமேற்கு. இவ்வாறாக திசைகளானவை நான்கு திசைகளையும், பிரதான திசைகளையும் ஏனைய நான்கு உபதிசைகளையும் கொண்டிருக்கும். மாணவர்களே, இதிலே பாருங்கள், ஒரு செயற்பாடு தரப்பட்டிருக்கிறது. வடக்கு திசைக்கும் கிழக்கு திசைக்கும் இடையே இருக்கின்ற என்ன திசை அமைந்துள்ளது என்று கேட்கப்பட்டிருக்கிறது வினா. அதாவது வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையே இருக்கின்ற திசை வடகிழக்கு திசை. அதை ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருக்கின்றேன் மாணவர்களே. அடுத்து கிழக்கிற்கும் தெற்குக்கும் இடையே அமைந்துள்ளது டேஸ் திசையாகும். அதாவது என்ன திசை என்று இடைவெளியில போடணும் நீங்க. அதாவது கிழக்குக்கும் தெற்குக்கும் இடையில இருக்கிறது தென்கிழக்கு. அடுத்து டேஸ் திசை தெற்குக்கும் மேற்குக்கும் இடையில் அமைந்துள்ளது. அதாவது இடைவெளியில என்ன திசை வரணும் என்று நீங்கள் இதில் போடணும். அதாவது தென்மேற்கு திசை. அதாவது தெற்குக்கும் மேற்குக்கும் இடையில் அமைந்திருக்கின்ற திசை யாதெனில் தென்மேற்கு திசை. அடுத்து மேற்கிற்கும் வடக்கிற்கும் டேஸ் திசை அமைந்துள்ளது. அதாவது மேற்கிற்கும் வடக்கிற்கும் இடையில் வடமேற்கு திசை அமைந்துள்ளது என்று இதிலே நீங்கள் குறிப்பிட வேண்டும் மாணவர்களே. எனவே மாணவர்களே, உங்களுக்கு திசைகள் தொடர்பான விடயங்கள் எல்லாம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும் மாணவர்களே. அடுத்து இன்னொரு உத்தி, அதாவது உங்களால திசையை அறிந்து கொள்ள முடியவில்லை, அதாவது திசை அறி கருவி இல்லை உங்கள்கிட்ட அந்த சந்தர்ப்பத்துல ஒரு இடத்துல நீங்க மாறி போயிட்டீங்க, சரியா? மாறி ஒரு இடத்துல நீங்கள் இடமே தெரியாம ஒரு திக்கு தெரியாத ஒரு காட்டுல நின்றுட்டீங்கன்னா உங்களுக்கு திசையே தெரியலைன்னா அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் உங்கள்ட்ட திசை அறி கருவியும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அந்த சந்தர்ப்பத்தில் நீங்க என்ன செய்யணும்னா அதுக்கான ஒரு உத்தியும் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு இப்ப சொல்லித்தரப்போறேன். அதாவது திசை அறிகருவி இல்லாத சந்தர்ப்பங்கள்ல காலையில் சூரியன் உதிக்கும் திசையை கொண்டு, சூரியன் திசை உதிக்கின்ற திசையை கொண்டு உங்களால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறாயின் சூரியன் உதிக்கும் திசையை பார்த்து இரண்டு கைகளையும் இரண்டு பக்கமும் நீட்டி நிற்கும் போது உங்கள் வலது கை தெற்கு திசையை காட்டி நிற்கும். சரியா? அதாவது சூரியன் உதிக்கிற திசையை மையமாக வச்சு நீங்க என்ன செய்யணும்னா இரண்டு கைகளையும் இரண்டு பக்கமும் நீட்டி நிற்க உங்கள் வலது கை தெற்கு திசையை என்ன செய்யும்? காட்டி நிற்கும். அதனூடாக அது தெற்கு திசை என்று நீங்கள் இலகுவாக இனங்காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து அதற்கு எதிராக உங்கள் இடதுகை காட்டும் திசை வடக்கு திசையாகும். சரியா? அதற்கு எதிராக நீங்கள் காட்டுகின்ற திசை வடக்கு திசையாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் மாணவர்களே. அடுத்து இதன் மூலமாக நீங்கள் ஏனைய திசைகளையும் அவ்வாறாக ஒழுங்குமுறையில் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கலாம். இதிலே காண்பிக்கப்பட்டிருப்பது ஒரு செய்மதி ஒளிப்படம். செய்மதி ஒளிப்படத்தினூடாக பாடசாலை ஒன்றின் அமைவிடமானதிலே காட்டப்பட்டிருக்கிறது மாணவர்களே. அதை நீங்கள் இதனூடாக அவதானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம். இதிலே பாடசாலையின் அயற்சூழலின் வானிலை நிலைமைகள். அதாவது பாடசாலையை சூழ ஒரு சூழல் இருக்கின்றா, அதை சூழ வானிலை நிலைமைகளும் இருக்கும். எவ்வாறாயினும் வானிலை நிலைமைகள் எங்களுக்கு எல்லா வகையிலும் உதவுகின்றன. அதே நேரத்திலும் சாதகமாக அமைந்தாலும் பாதகமாகவும் அமைகின்றன. சரியா மாணவர்களே? வானிலை நிலைமை என்றது எமது வாழ்வில் ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது, ஒரு அங்கமாகவே இருக்கின்றது. இனி பார்க்கலாம் அதை பற்றி. பாடசாலையின் அயற்சூழலின் வானிலை நிலைமைகள். ஒவ்வொரு சூழலையும் தென்படுகின்ற வானிலை நிலைமைகள் ஒன்றுக்கொன்று வேறுபடும். எல்லா சூழல்லையும் வானிலை நிலைமையானது ஒரே மாதிரி இருப்பதில்லை. ஏனெனில் அது வேறுபட்ட வேறுபட்ட இடங்கள்ல வேறுபாடான தன்மையோடு இருக்கும். சரியா மாணவர்களே? இந்த இடத்தில் இவ்வாறு உதாரணமாக யாழ் நகரில் மழை பெய்கின்றதென்றால் ஏனைய பகுதிகளில் மழை பெய்யும் என்று கட்டாயம் இல்லை. ஏனெனில் அது சூழலுக்கு சூழல், ஒரு பிரதேசத்துக்கு பிரதேசம் மாறுபட்டதாக அமையும். சரியா மாணவர்களே? அதன் அடிப்படையில் மழை வீழ்ச்சி, காற்று, மூடுபனி, வெப்பம், ஈரலிப்பு ஆகியவற்றுடன் கூடிய பல்வேறுபட்ட வானிலை நிலைமைகளை கொண்டதாக பாடசாலையின் சுற்றுப்புறச் சூழல் காணப்படலாம். சரியா? அதாவது பல்வேறுபட்ட வானிலை நிலைமைகள் இருக்கின்றது. அதிலே பிரதானமானது முக்கியமாக வெப்பநிலை. ஏனையவை அதாவது பாருங்கள், மழைவீழ்ச்சி, காற்று, மூடுபனி, ஈரலிப்பு. வெப்பநிலையுடன் இணைந்து மழைவீழ்ச்சி, காற்று, மூடுபனி, ஈரலிப்பு என்பன இருக்கின்றது. இதுவும் ஒரு வானிலை. இவற்றை நாங்கள் கூறுவது பிரதானமாக புவியியல்ல வானிலை மூலகங்கள். சரியா? வானிலை மூலங்கள் என்று சொல்றது.
தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. இதில் பாருங்கள், மழை வீழ்ச்சியுடனான வானிலை, அடுத்த வெப்பமான வானிலை, காற்றுடனான வானிலை, குளிர் மூடுபனியுடனான வானிலை என்றவாறாக ஒரு ஒளிப்படத்தின் ஊடாக இதிலே காண்பிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் இதிலே தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இது பல்வேறு வானிலைகளை கொண்ட ஒரு பல பிரதேசங்கள். அடுத்த குறிப்பிட்ட பிரதேசத்தில் இடம்பெறுகின்ற வானிலை நிலைமை வேறு பிரதேசத்தில் இடம்பெறுகின்ற வானிலை நிலைமையை விட வேறுபடுத்தி, குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்தில் இருக்கின்ற வானிலை நிலைமையானது வேறு பிரதேசத்தில் இடம்பெறுகின்ற வானிலை நிலைமையை விட வேறுபட முடியும் மாணவர்களே. அடுத்து இதன் அடிப்படையில் பல்வேறு பிரதேசங்கன்ற பல்வேறு வானிலை நிலைமைகளை அறிந்து கொள்ளவும் ஒரு நாளிலேயே இந்த நிலைமைகளின் வேறுபாடுகளை அறிந்து கொள்ளவும் முடியும். அதுக்கு காரணம் என்னடா, சூழல்ல சுற்றாடலின் வானிலை நிலைமைகள் எப்போதும் ஒரே மாதிரியாக இல்லாதிருப்பதாகும். சுற்றாடலில் இருக்கிற வானிலை நிலைமை எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. நேரத்துக்கு நேரம், காலத்துக்கு காலம், நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கொண்டே இருக்கும். அடுத்த காலையில் இருக்கும் சுற்றாடலின் தன்மை படிப்படியாக மாறுபடுவதை வானிலை வேறுபாட்டின் மூலமும் சுற்றுச்சூழலை நன்கு ஆராய்வதன் மூலமும் சிறப்பாக அறிந்து கொள்ளலாம். அதாவது என்னன்னா, இப்ப காலையில வெளிச்சமா இருக்குன்னா இரவுல இருட்டுது, அதனூடாக நீங்க அறிஞ்சு கொள்ளலாம் வானிலை காலநிலை வேறுபடும் என்பது. மாணவர்களே, நாங்கள் இன்றைய வகுப்பில் பாடசாலையும் அதன் அயற்சூழல் பற்றிய விடயங்களை தரம் 6 புவியியல் பாடத்தில் கற்றிருந்தோம். சில வானிலை நிலைமைகளை பற்றியும் கற்றிருந்தோம். ஏனைய வகுப்புகளிலும் தொடர்ந்தும் கற்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.